தமிழனாய் பிறந்தோம், தமிழன் தனித்தனியாய் பிரிந்தோம், தமிழன் வரலாறு மறந்தோம், தமிழன் அதிகாரம் தொலைத்தோம், தமிழன் தன்மானம் இழந்தோம், தமிழன் அடிமையாய் வாழ்கின்றோம், தமிழன் அடிமையாய் வாழ்கின்றோம். இவற்றிலிருந்து விடுதலை பெற நாம் தமிழர் அவதாரம் எடுக்க, நாம் அனைவரும் ஓரணியில் ஓர் அணியாய் நிற்க, நாம் தமிழர் மெய்ப்பொருளாய் ஒலிக்க, நாம் தமிழர் வெற்றியை எவன் தடுக்க, நாம் தமிழர் ஆட்சியே நம் நாட்டில் நடக்க, தமிழும் தமிழினமும் தமிழும் தமிழினமும் தலை சிறக்க, மூன்று வழி மார்க்கத்தை பின்பற்றி மூன்று வழி மார்க்கத்தை பின்பற்றி அற்புதமாய் அதிசயமாய் பெற்றிடுவோம் நாம் தமிழர் வெற்றி. உரு பசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராதியல்வது நாடு. மிக்க பசியும் நீங்கா நோயும் வெளியே இருந்து வந்து அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் விளங்குவதே நல்ல நாடு என்பர்.